என் கூடவேரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலேரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா குட்டீஸ்? நமக்கு எல்லாமுமா எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மளை பாதுகாத்து நம்மளை வழி நடத்தி நமக்கு ஆலோசனை கொடுத்து நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்கிற நம்ம ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்கும் சோர்ந்து போகக்கூடாது. அவர் முதல்ல நம்மளை எதுக்கும் சோர்ந்து போகவே விட மாட்டாரு குட்டீஸ். நீங்க அவர் நம்மளோட இருக்கிற உடனிருப்ப ஒவ்வொரு ஒரு சூழ்நிலைகள்லையும் நீங்க உணர்ந்துட்டீங்கனாலே அவர் நம்ம மேல எவ்வளவு அன்பா இருக்காரு, நம்மளை எப்படி இந்த விஷயத்துல இருந்து நம்மளை ஹாப்பி பண்ணி வெளியில கூட்டிட்டு வராருங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும் குட்டீஸ். நம்மளாம் நம்ம வீட்டுல பண்ணுவோம், நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா நம்ம ரொம்ப அடம் பிடிப்போம். இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம சோர்ந்து போயிருக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கிற நம்ம பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை எப்படியாவது நம்மளை அந்த விஷயத்துல இருந்து வெளியில கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய எஃபோர்ட்ஸ் போடுவாங்கல்ல. அது மாதிரிதான் நம்ம ஏசப்பாவும் நம்ம கேட்டு கேட்டு ஒரு விஷயம் நமக்கு கொடுக்கல அப்படின்ட்டு நம்ம ரொம்ப சோர்ந்து போயிருப்போம். ஆனா எதுக்காக அப்படி அப்படி ஒரு விஷயத்த அவர் அனுமதிக்காம நம்மளை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காருங்கிறத அவர் ரொம்பவே அருமையா நமக்கு புரிய வைப்பாரு குட்டீஸ். அப்படி நம்ம அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எதுக்குமே சோர்ந்து போக மாட்டோம். ஏன்னா நமக்கு என்ன புரியும், நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் அவர் ஒரு அர்த்தம் வச்சிருப்பாரு, ஒரு ஒரு காரியத்துக்கும் அவர் ஒரு காரணம் வச்சிருப்பாரு அப்படிங்கிறது நம்ம ரொம்ப அருமையா புரிஞ்சுக்கிடுவோம் குட்டீஸ். ஏன்னா இன்னைக்கு அருமையா நம்ம பாடல் எல்லாரும் சேர்ந்து சூப்பரா பாடணும்ல, என் கூடவே இருங்க ஏசப்பா, ஏன்னா என் கூட நீங்க இருக்கீங்கல்ல, நான் எதுக்கும் சோர்ந்து போக மாட்டேன். இனி எல்லா சூழ்நிலைகளையும் நீங்க என்ன பண்றீங்க, பாதுகாத்து பலப்படுத்துறீங்க. அதுவும் எப்படி என் அம்மாவும் என் அப்பாவும் என்னை எப்படி பார்த்துக்குவாங்களோ அதை விட பன்மடங்கு நீங்க என்னை பார்த்துக்கிறீங்க, என் கூடவே இருந்து என்னை பலப்படுத்துறீங்கன்னு சூப்பரா பாடணும்ல குட்டீஸ். அது வெறும் பாட்டு கிடையாது தானே, நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? அது நம்மளுடைய ஃபீலிங் அப்படிதானே. நம்மளை ஏசப்பா எவ்வளோ தூரம் அன்பு செஞ்சாங்கன்னா நம்மளுடைய ஒரு ஒரு நிமிஷத்தையும் ஒரு ஒரு நொடி பொழுதும் அவரால் பார்த்துட்டு இருக்க முடியும். ஸோ நம்மளை அப்படிதான் ஏசப்பா என்ன பண்றாங்க, பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாள்லையும் பாருங்களேன், சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ரெண்டுல என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே அப்படிங்கிற வசனம் நம்மளை ரொம்பவே ஆழமா உறுதி. எப்பெல்லாம் சோர்ந்து போறோமோ அப்போ நம்மளை நெறிப்படுத்தி ஒரு வழியில கொண்டு போறது. நம்ம எப்போல்லாம் சந்தோஷமா இருக்கோமோ அந்த சந்தோஷம் எந்த ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு பாதிப்பு உண்டு பண்ணிடக்கூடாது. அந்த சந்தோஷத்தினால எந்த ஒரு சூழ்நிலையில நம்ம வழி தவறி போயிடக்கூடாதுன்னு நம்மளை ரொம்ப கண்ணும் கருத்துமா ஒரு ஒரு நொடி பொழுதும் நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கிறது நம்ம ஏசப்பா தானே குட்டீஸ். ஸோ அதை தான் இந்த நாள்லையும் அவருடைய பலத்தினால நம்மளை வந்து அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, பாதுகாத்து எந்த ஒரு சூழலும் நம்ம வழி மாறி போயிடக்கூடாதுன்னு நம்மளை வந்து செம்மையான பாதையில நடத்தி கூட்டு போயிட்டு இருக்கிற தேவன் எப்பவும் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்குமே சோர்ந்து போகக்கூடாது, எதுக்குமே நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. அவர் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, பார்த்துக்குவாரு, நம்மளை வழி நடத்துவாரு. ஸோ அதுக்காக இயேசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலையும் கூட எங்களை வழி நடத்துகிற தேவன், எங்களை செம்மையான பாதையை நோக்கி கொண்டு போற தேவன், நீங்க எங்க கூட இருக்கீங்க. உங்களுடைய சித்தத்தின்படியா எங்களை பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துங்க. ஆமீன்.